தஞ்சை புன்னைநல்லூர் கோவிலின் வரலாறு. இருபத்தி ஒரு வருஷம் கழித்து நடந்த Kumbabishekam. எம்மதமும் சம்மதம். முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள் கொண்டு வந்த சீர்வரிசை. ஹலோ வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது thanjavur மாவட்டத்துல இருக்க punnainallurmariammankovil பத்தி தாங்க. அதுக்கு முன்னாடி கோவில் ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கலாம். சரியா தஞ்சாவூர்ல இருந்து நீடாமங்கலம் ரோட்ல இருக்க புன்னைநல்லூர் தாங்க கோவில் அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர். இந்த கோயில்ல அம்மன் புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியா அருள் தராங்கன்னு ஐதீகங்க. புங்கை மரம் அதிகமா இருந்ததால இந்த ஊருக்கு புன்னைநல்லூர்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த அம்மன் சிலையில வெயில் காலத்துல முத்து போல வேர்க்குமாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அம்மனுக்கு பால் அபிஷேகமே கிடையாதுங்க. பூக்களால் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தைல காப்பு அபிஷேகம் மட்டும் நடக்குமாங்க. அதிக சக்தி கொண்ட அம்மனை மனசார நினைத்து வேண்டினவங்களுக்கு வேண்டினது கிடைச்சிருக்கு நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம தஞ்சாவூர்னு சொன்னா உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது தஞ்சை பெரிய கோயில் தான். தஞ்சாவூர்லயே கோவில்னா சிவன் கோயில், நம்ம பெரிய கோயில் தான். பட் ஆனா அம்மன் கோயில்னு சொன்னா அது புன்னைநல்லூர் அம்மன் கோயில் தாங்க. கோவில் உருவான காலத்துல இருந்தே நிறைய அற்புதம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க ஊர் மக்கள். மன்னர் ஒருத்தர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கப்போ அவரு தீவிர சமயபுரத்து மாரியம்மன் பக்தரா இருந்திருக்காருங்க. அவர் அடிக்கடி தஞ்சாவூர்ல இருந்து சமயபுரத்துக்கு போயிட்டு சமயபுரத்து அம்மனை தரிசிச்சுக்க போவாராம். ஒரு நாள் சாயந்தரம் பொழுதுல அவருக்கு திடீர்னு அம்மனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணி இருக்கு. உடனே அவரு சமயபுரம் கிளம்பி இருக்காருங்க. போறது லேட் ஆனதால நைட் டைம்ல நடையும் சாத்திட்டாத அவரும் மனம் கஷ்டப்பட்டு, என்ன நம்ம இவ்வளவு தூரம் வந்தோம் அம்மனை தரிசிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து நம்ம காலையில தரிசிச்சுட்டு போலான்னு சொல்லிட்டு அங்கேயே கோயில்ல படுத்து தூங்கியிருக்காருங்க. அப்போ மன்னர் கனவுல சமயபுரத்து மாரியம்மன் கனவுல வந்து இருக்காங்களாங்க. என்ன தரிசிக்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, உங்க ஊர்ல நான் புன்னைநல்லூர் புத்துலயே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். என்ன வெளியில எடுத்து எனக்கு கோயில் கட்டி அங்கேயே நீ என்ன வழிபடலாம் அப்படின்னு கனவுல சொல்லியிருக்காங்களாம். விடிஞ்ச உடனே சமயபுரத்து மாரியம்மனை தரிசிச்சுட்டு நேரா அவரு புன்னைநல்லூர் கிளம்பி போய் பார்த்திருக்காராங்க. அங்க பார்த்தா புத்து இருந்திருக்கு. அந்த புத்து பக்கத்துல தோண்டி பார்த்தாராம். அதுல இருந்து அம்மன் சிலைய வெளியே எடுத்து அங்க ஒரு ஐயரை வச்சு வழிபட்டு வந்திருக்காருங்க. அவர் வயசு மூப்பு காரணத்தால அவரும் இறந்து போயிட்டாரு. அவர் இறந்த பிறகு அந்த கோயிலை பராமரிக்க ஆள் இல்லாம ரொம்ப பாழடைஞ்சு போச்சுங்க. இவருக்கு அப்புறம் வந்து அடுத்த மன்னர் என்ன பண்ணாருன்னா, அவரும் வந்து தீவிர அம்மன் பக்தரா இருந்திருக்காருங்க. அவரோட குழந்தைக்கு கண்ணுல ஏதோ குறைபாடு வந்து கண்ணே பறிபோன அளவுக்கு வந்துருச்சுங்க. அவரும் நிறைய இடத்துல போயிட்டு நிறைய சிகிச்சையெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா அவங்களால அந்த கண்ணை வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் கனவுல அம்மன் வந்திருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புன்னைநல்லூர்ல போயிட்டு ஒரு புத்து இருக்கு, அந்த புத்து பக்கத்துல நீங்க தோண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு, அதை நீ பண்ணா கண்டிப்பா நீ நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொன்ன இவர் நேரா என்ன பண்ணியிருக்காரு, அந்த கோயிலுக்கு போயிருக்காருங்க. கோயிலுக்கு போய் பார்க்கும்போது புத்து இருந்திருக்கு. புத்துக்கு பக்கத்துல தோண்டி பார்க்கும்போது ஒரு ஓலைச்சுவடி இருந்திருக்குங்க. அந்த ஓலைச்சுவடியை வந்து படிச்சு பார்க்கும்போது என்ன போட்டிருந்துச்சுன்னா, அந்த புத்து மண்ணை எடுத்து கழுத்தளவு அம்மன் சிலையை செய்யணும் அப்படின்னும், இந்த புத்துக்குள்ள இருக்க தலையோட இருக்க அம்மன் சிலையை எடுத்து ஒண்ணு சேர்க்கணும், அப்படி செஞ்சா இங்க வழிபட சொல்லி அந்த ஓலைச்சுவடியில இருந்து இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. மன்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரும் ஒரு ஐயரை வச்சு அந்த ஓலைச்சுவடியில எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பண்ணி வழிபட்டு வந்திருக்காருங்க. அந்த மன்னரோட பொண்ணுக்கும் கண்ணு சரியாயிருக்குங்க. இதை கேள்விப்பட்ட பல்லாயிரம் மக்கள் அந்த புன்னைநல்லூர் கோயிலுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சாங்களாங்க. அந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்றவங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்களோ அது வந்து நடக்கும்னு ஐதீகங்க. கண்டிப்பா இது நிறைய பேருக்கு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுதாங்க புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலோட வரலாறு. இதை தவிர்த்து வேற ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லாங்க. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாங்க Kumbabishekam நடந்தது. அதுவும் அந்த Kumbabishekam வந்து இருபத்தோரு வருஷம் கழிச்சு தாங்க அந்த Kumbabishekam நடந்தது. வெகு விமர்சையா நடந்திருக்கு. பல்லாயிரக்கணக்கான மக்களும் வந்திருக்காங்க அந்த Kumbabishekam பாக்குறதுக்கு. இந்த வீடியோவை பாக்குறவங்க யாராச்சும் Kumbabishekam போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இன்னொரு ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்ததுங்க. என்னன்னா, முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர்களும் நம்ம புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு சீர்வரிசை கொண்டு வந்தாங்க. இதை எல்லாரும் பார்த்து வியந்து போனாங்க. எல் எம்மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு கான்செப்டை இவங்க இந்த thanjavur புன்னைநல்லூர் மாரியம்மன் மூலியமா கொண்டு வந்திருக்காங்க.
அண்ட் இந்த கோயிலோட வரலாறு யாருக்காச்சும் தெரியலன்னா உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அண்ட் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.